குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் ஆண்டுகள் அறுபது வருஷத்தில் முப்பத்தி எட்டாவது வருஷமாக இருக்கக்கூடியது அந்த குரோதி ஆண்டு. வரக்கூடிய ஆண்டு குரோதி ஆண்டு. குரோதி அப்படிங்கிற பெயரே ஒரு நெகட்டிவான ஒரு பேர் தான். அப்போ கடந்த சில வருஷங்களை போல இல்லாம இந்த வருஷம் கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாவே இருக்கு. குரோதி அப்படின்னு சொன்னா பகைத்தன்மை, ஒரு விரோதத்தன்மை, நாட்டுல எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். நாடுகளுக்குள்ள சண்டைகளும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். இந்த குரோதி ஆண்டுல ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. முக்கியமா குரு பெயர்ச்சியும் ஆண்டு இறுதியில சனி பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. மகர கும்ப ராசிகள் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கக்கூடிய சனி பெயர்ச்சி. கடக ராசிக்காரர்களும் இதுல இருந்து பெருசா சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் இந்த குரோதி புத்தாண்டுல நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். நம்ம இந்த பதிவுல இந்த குரோதி ஆண்டை பத்தியும் தமிழ் வருஷ பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையும் முடியும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையும் வச்சு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்க போறோம். அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கொஞ்சம் தெளிவா புரியும். அதே போல நீங்க இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். குரோதி ஆண்டு. குரோதி அப்படின்னு சொன்னாலே பகைமைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆண்டுல மக்களுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகளும் பகைமையும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவே இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன கலவரங்களும் பிரச்சனைகளும் அதிகமாக தலை தூக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வருஷம் கொடூரமான ஒரு வருஷமாவே இருக்கும். நிறைய இடத்துல கொலை, கொள்ளை இது போன்ற நிகழ்வுகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நிறைய இடத்துல திருட்டு நடக்கிறது, பேங்க்ல கொள்ளையடிக்கிறது, பொதுமக்கள் கிட்டேருந்து வழிப்பறி கொள்ளை நடக்கிறது, இப்படிலாம் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் விவசாயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நிறைய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழல் இருக்க சான்ஸ் இருக்குது. நம்ம தேவைக்கேற்ப ஒரு உற்பத்தி இருக்காது, விளைச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சில நேரங்கள் அதிக மழையும், மழை தேவைப்படக்கூடிய நேரங்களில் மழை பெய்யாமல் போகக்கூடிய சூழலும் இருக்கும். இந்த ஆண்டில் பூகம்பம் அதிகமாக இருக்கும். மழை சில நேரங்களில் குறைச்சலாகவும் சில நேரங்களில் ரொம்ப அதிகமாகவும் மழைப்பொழிவுகள் இருக்க ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டு இருக்கும். ஃபியூச்சருக்கு ஒரு பொலிட்டிக்கல் லீடரோ ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடரோ பிறக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் ஒரு ஃபேமஸ் லீடர் இந்த பொலிட்டிக்கல் சைடாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் சைடாக இருக்கலாம், அவர் காலமாகக்கூடிய சூழலும் இந்த ஆண்டு இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ரெண்டுமே இருக்கும். அதுபோல் நாட்டில் அங்கங்கே கொலை கொள்ளை அதிகமாக ஏற்பட்டாலும் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக நிறைய சட்டங்களும் சட்ட திருத்தங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டு இருக்கும். எஜுகேஷன் சிஸ்டமில் புதிய ரூல்ஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்குது. ஸோ ஸ்கூல்ஸ், காலேஜ், யூனிவர்சிட்டிஸ் இதிலெல்லாம் சில பாட திருத்தங்களோ ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆர்மி, நேவி இந்த துறைகள்லையும் ஒரு சில சட்ட திருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்குது. ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ், சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ்க்காகவும் சில திருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆண்டு. சோஷியல், கல்ச்சுரல் அண்ட் ரிலீஜியன்ஸ் ரிலேட்டடான சில விஷயங்கள்லையும் ஒரு சில சேஞ்சஸ் சட்ட ரீதியாக கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நாடுகளுக்கு இடையே பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே போல் நாடுகள் உள்ளே இருக்கக்கூடிய சண்டைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சில பீஸ் ரெசல்யூஷன் நடக்கக்கூடிய ஆண்டாவும் இருக்கும். ஸோ ஒரு பக்கம் சண்டைக்கான ஒரு அஸ்திவாரமும் இருக்கும், ஒரு சில முக்கிய சண்டைகளுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த ஆண்டு இருக்க சான்ஸ் இருக்கு. இந்த ஆண்டுல செவ்வாய் தான் ராஜாவா இருப்பாரு, சனி தான் இந்த ஆண்டுக்கு சேனாதிபதியா இருப்பார். அதனால இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னாலே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்று ரொம்ப ஸ்லோவாகவும் சில விஷயம் நடக்கும், வேகமாகவும் சில விஷயங்கள் நடக்கும். இது அந்த அடிப்படையில் தான் நாட்டில் சில பிரச்சனைகளும் இருக்கும், அந்த பிரச்சனைக்குள்ள தீர்வும் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். அப்போது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு டைம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பிரச்சனைகள் உள்ள ஒரு ஆண்டுன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ஆண்டு துவங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த குரோதி ஆண்டு தொடங்குறது. அதே போல் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியோட இந்த குரோதி ஆண்டு முடியும் போது சுவாதி நட்சத்திரத்தோட முடிகிறது. அப்போ இந்த ஆண்டு தொடங்கும் போதும் ராகுவோடைய திருவாதிரை நட்சத்திரம், முடியும் போது ராகுவோடைய சுவாதி நட்சத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தோம்னா ராகுவோடைய பிடிக்குள்ள இருக்கிற போல தான் தெரியுது. ராகு அப்படின்னு சொன்னாலே சூதாட்டம், கேம்பிளிங், தவறான முறைகள்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல், பிரச்சனைகள், விரோதத்தன்மை, அதர்மம் தலை தூக்கி இருக்கக்கூடிய சூழல், இப்படி பல விஷயங்கள் இந்த ஆண்டு நடக்கிறதுக்கான தர்ம சங்கடம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஆண்டு தொடங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை பார்க்கும்போது கும்பத்துல சனி செவ்வாய் சேர்க்கையோடையே தான் ஆரம்பிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இங்கே செவ்வாய் ராஜாவும் சனி மந்திரியாகவும் இருந்து இந்த ஆண்டுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இட முதல் நாளே ஒன்றாவே இருக்காங்க. அது கும்பத்தில் சனியோட வீட்டில் செவ்வாய் இருக்கார். அப்போ அடிக்கடி விபத்துக்கள், தீயால விபத்துக்கள், ஆக்சிடென்ட்ஸ், எர்த்குவேக், நிலம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதன் அடிப்படையில் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் அதிகமாகவே இந்த ஆண்டு இருக்கும். மீனத்தில் பார்க்கும்போது சுக்கிரன், ராகு, புதன் சேர்க்கை இந்த ஆண்டு துவங்கும் போது ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வெளிநாடு தொடர்பு உள்ள சில வர்த்தகம்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க சான்ஸ் இருக்கு. புதன் நீச்சம் பங்கம் அடையிறதால பிரச்சனைகளை தாண்டி ஒரு நன்மை ஏற்படக்கூடிய சூழலும் இந்த ஆண்டு இருக்க சான்ஸ் இருக்கு. மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்று கூட குரு இந்த ஆண்டு தொடங்கும் போது மிதுன ராசியும் கன்னியில கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பா இந்த ஆண்டு துவங்கும் போது இருக்கு. அதே போல இந்த குரோதி ஆண்டு முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனத்துல நல்ல கிரக சேர்க்கை. அங்க புதன், சுக்கிரன், சனி, ராகு. நாம எதிர்பார்த்த போல சனி பெயர்ச்சி நடந்து சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கும் போயிடுறாரு. மேஷத்துல சூரியன், குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்திலையும், இந்த காலகட்டத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சும் கடகத்துல அவர் நீச்சம் அடைஞ்சு கன்னியில கேதுவும் துலாம்ங்கிற இடத்துல சந்திரனும் அமையப்பெற்று இப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்த ஆண்டு இறுதியில இருக்கு. இப்போ மறுபடியும் பார்க்கும்போது இந்த ஆண்டு இறுதியில இந்த செவ்வாய் நீச்சம் அடைகிறதாலே ஒரு சில பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வுகளும் ஏற்படக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னதான் ராகுவுடைய பிடியில இந்த ஆண்டு இருந்துன்னு சொன்னா கூட ராகு குருவுடைய வீட்டில் தான் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறதால பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவுக்கு போகாது. அதுக்கு உண்டான சொல்யூஷனும் கிடைக்கும். எல்லா ப்ராப்ளம்ஸும் கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால் ரொம்ப பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நாம் நேர்மையாகவும் நல்ல வழியில் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆண்டில் பெரிய பிரச்சனைகள் நம்ம சந்திக்க மாட்டோம். இப்போ இந்த குரோதி ஆண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்குங்கிறத நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தோட எட்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த குரோதி ஆண்டில் கிரகங்களுடைய அமைப்புகள் பார்க்க ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா ஏழாம் இடத்துல வரக்கூடிய குரு ராசியை பார்த்து நல்ல சுபத்துவம் படுத்துறதால உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியமும் நல்ல தன்னம்பிக்கையும் தைரியமும் உள்ள ஒரு ஆண்டாக இருக்கும். எல்லா விஷயங்களையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு ஆண்டாவும், பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகமும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல பரஸ்பர அன்பு ஒற்றுமையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாவே இருக்கும். அதே போல கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியால எதிர்பாராத சொத்து வரவும், பங்கு சந்தையில லாபம், ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்ணாலோ ஒரு எஃப்டி, ஆர்டி, அதே போல ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் இது மூலியமா உங்களுக்கு நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகமும் நிலம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கும். வண்டி வாகன சேர்க்கையும் இந்த ஆண்டு இருக்கும். அதே போல பிள்ளைகளால் நல்ல அனுகூலங்கள் இருக்கும். இரண்டு மற்றும் ஐந்துக்கு அதிபதியே குருவா வரதால பேசி பிழைக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். பிள்ளைகள் நல்ல சிறப்பாக படிப்பாங்க. பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் நல்லா அனுகூலமாக இருக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடு பயணம் ஏற்படக்கூடிய சூழலும் பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்கும். அதே போல பேசி பிழைக்கிறவங்க, அதுவும் பேச்சை மூலதனமாக வச்சு பிழைக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கலாம், சொற்பொழிவாளர்களாக இருக்கலாம், அதே போல் பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இந்த ஆண்டு வரும். இடம் மாற்றம் நிறைய ஏற்படும். பல இடங்களுக்கு போய் தன்னுடைய கருத்துக்களை சொல்றதுக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு தன்னுடைய கருத்துக்களை அங்கான வாய்ப்புகள்லாம் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும். லாபத்தை குரு பார்க்கறதால இந்த ஆண்டு லாபகரமாகவே இருக்கும். ஆன்மீக விஷயமா நிறைய பேருக்கு லாபம் ஏற்படும். ஸோ கோவில் கட்டி அது அது மூலியமா நல்ல லாபம் பார்ப்பாங்க. குறிப்பாக அரசாங்கத்துக்கே இந்த ஆண்டில் ஆலயங்கள் மூலியமா நல்ல லாபம் கிடைக்கும். இந்த ப்ரைவேட் டெம்பிள்ஸ்லாம் ரன் பண்ணுறவங்க, ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன் நட நடத்துகிறவங்க, இவங்களுக்கு கூட இந்த ஆண்டில் நல்ல லாபகரமான ஒரு ஆண்டாவே இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய ஆண்டாவும் இருக்கும். பிள்ளைகள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. Up to tenth and twelfth standard வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ராசியில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய படிப்புக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஒரு சிலருக்கு காலேஜ் மூலியமாக கேம்பஸ் இன்டர்வியூவில் நல்ல கம்பெனிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஆண்டு இருக்கும். பிஸ்னஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ் நடத்துகிறவங்களுக்கு தன்னுடைய பார்ட்னர்ஸாலேயே நல்ல லாபம் இருக்கும். இந்த ராசியில பெண்களுக்கு அதிக வாய்ப்புகள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் அதில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஸோ ஒர்க்கிங் விமன் இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்லாம் நல்லா அமையறதுக்கான ஒரு ஆண்டாக இருக்கும். அதே போல் ஒரு சில பேருக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரதுக்கான ஒரு ஷார்ட் ட்ரிப்லாம் இந்த ஆண்டு கிடைக்கும். பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் வேலை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் மெடிசன் துறையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். இதுக்கு அடுத்தது ராணுவ சீருடைகள், அதுக்கு அடுத்தது இந்த லாரி டேங்க், அப்புறம் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் தயார் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அவங்களுக்கு வெளிநாடு வர்த்தகத்து மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும். இந்த ராசியில் முதியவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நல்ல தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். அப்போது விருச்சிக ராசிக்கு இந்த குரோதி ஆண்டு நிறைய அனுகூலங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. சுமார் எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திர தொகுப்புகளை கொண்டதுதான் விருச்சிக ராசி. அதிலும் குருவுடைய விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, குருவே இந்த ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதாலேயே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிக அதிக திருமண வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையும் நல்ல குடும்பமும் அமையக்கூடிய யோகமும், பிள்ளைகளுக்கு நல்ல அனுகூலமான ஒரு ஆண்டாகவும், வெளிநாடு பயணங்கள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உபன்யாசகர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஆசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் வெளிநாடு பயணமும் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு தன்னுடைய நாலேஜஸ் மற்றவங்களுக்கு பகிரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். சுமார் எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை இந்த விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். இதுக்கடுத்தது அனுஷ நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். சனியை இந்த ராசிக்கு மூன்று நான்குக்கு அதிபதியாக வர்றதுனால சொத்து சேர்க்கை அதிகமாக இருக்கும். வண்டி வாகன சேர்க்கையும் வீடு நிலங்களை வாங்கக்கூடிய யோகம்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தாயார் வழி சொந்தங்களோட அன்பு பாராட்டக்கூடிய ஆண்டாவும், தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றமும் நல்ல சிறப்பான யோகமும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு அடுத்தது புதனுடைய கேட்டை நட்சத்திரம். புதனை லாபத்துக்கு அதிபதியாக வர்றதுனால இந்த ஆண்டு நல்ல லாபகரமாக இருக்கும். பிஸ்னஸ் மூலியமாக நல்ல லாபம் பார்ப்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோஷியல் மீடியா மூலியமாக பிஸ்னஸ் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஆண்டாவும், கம்யூனிகேஷனை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, உதாரணத்துக்கு கால் சென்டர் நடத்துகிறவங்க, கவர்மெண்ட் சப்போர்ட்டோட ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அதே மாதிரி சீருடைகள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கு வந்து டெக்ஸ்டைல்ஸில் வேலை வேலை பண்ணுறவங்க, இவங்களுக்குலாம் வந்து பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல யோககரமான ஆண்டாக இருக்கும். இவங்களுக்கும் சுமார் எண்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் இந்த குரோதி ஆண்டு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.